மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தென்கிழக்கு வங்கக்கடலிலிருந்து தென்மேற்கு வங்கக்கடல் இடையே காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மையம் கொண்டிருக்கிறது. நாம் 18ஆம் தேதி நவம்பர் 18ஆம் தேதி கணித்ததில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. துல்லியமாக 18ஆம் தேதி கணித்து ட்ராக் கொடுத்திருக்கோம். அந்த ட்ராக்ல எந்த மாற்றமும் இல்லை. டெல்டா மாவட்டத்தின் காவேரி பூம்பட்டினத்து முதல் சீர்காழி இடையே சாதாரண புயலாக ஃபெங்கல் புயல் கரையை கடக்க போகிறது. ஆனால் இந்த ஃபெங்கல் புயலின் காரணமாக டெல்டா மிகப்பெரிய மழையை சந்திக்க இருக்கிறது. டைம் இல்ல, நமக்கு மணி நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு. சோ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னும் 48 மணி நேரம் தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு நைட்ல இருந்து மழை ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா 9 மணி நேரம் மட்டும்தான் நம்ம கிட்ட டயம் இருக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தீவிரமா நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்கு 48 மணி நேரம் ஆகும். நீங்க என்ன பணிகள்னாலும் விரைந்து தொடங்குறது இது 9 மணி நேரத்துக்குள்ள தொடங்க வேண்டிய கட்டாயத்துல இன்னைக்கு டெல்டா மக்கள் இருக்கிறாங்க. சோ 55 சென்டிமீட்டர்ல இருந்து 75 சென்டிமீட்டர் வரைக்கும் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும், குறிப்பாக வட கடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் மிக கடுமையான கனமழை பெய்ய இருக்கிறது. அதீத கனமழை, அதி தீவிர கனமழை சில இடங்களில் 75 சென்டிமீட்டர் வரைக்கும் வரும்ன்றதை நான் 5 தினங்களா சொல்லிட்டு வரேன். நான் எதையும் குழப்பல, எந்த ட்ராக்கையும் நான் மாத்தல. சோ டெல்டா மாவட்டங்கள் மிக மிக எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா நான் அறிவிக்கப்படக்கூடிய மாவட்டங்கள் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதிகளுக்கு உச்சகட்ட ரெட் அலர்ட் நான் கொடுக்குறேன். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதோட சேர்ந்துதான் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஒசூர், தர்மபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட டோட்டல் எல்லா இடங்களிலுமே இந்த வெஸ்டர்ன் காட்ஸ், கர்நாடக எல்லையோர பகுதிகள், தமிழ்நாட்டின் மத்திய வட உள் மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்ட பகுதிகள், வட கடலோர பகுதிகள் என ஒட்டுமொத்த வட மாவட்டங்களிலிருந்து தென் தமிழக மாவட்டங்கள புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் வரைக்கும் அதி அதி தீவிர கனமழை எச்சரிக்கை என்பதை நம்ம கொடுக்கிறோம். சோ இதனால ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட போறது புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர். இந்த புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, தஞ்சையை காட்டிலும் மயிலாடுதுறைக்கு வடக்கே, மயிலாடுதுறை மையமா தான் இருக்கும். மயிலாடுதுறை இதிலிருந்து கடலூர், புதுச்சேரி, இந்த கடலூர் புதுச்சேரி இடையே மிக அதீத கனமழை இருக்கும். ரொம்ப ஓவர் ஸ்பெல்ஸ் இருக்கும். அணைகள், ஏரிகள், குளங்கள் எல்லாம் உடைப்பு ஏற்பட போறது உறுதி. டெல்டா மிகப்பெரிய அழிவை சந்திக்க போகிறது. வரலாறு காணாத அழிவை சந்திக்க போகிறது டெல்டா.
புயல்னாலலாம் கிடையாதுங்க, இது மழைனால மிகப்பெரிய அழிவு உறுதி டெல்டா மாவட்டத்திற்கு. நீங்க ஏதோ நானோ ஏதோ இவங்க சொல்லி என்ன வரப்போகுது அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா, நான் இதை மாத்தவே இல்லை. 5 நாளா நான் ட்ராக் அப்படியே தான் வச்சிருக்கேன். நான் புயல் காவேரி பூம்பட்டினம் சீர்காழி இடையே கரையை கிடக்குன்றத நான் 5 தினங்களாக அதே இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் ஒவ்வொரு ட்ராக் கொடுத்துருந்தாங்க. நான் 5 தினங்களாக அதே இடத்துல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கும் அதே இடத்துல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சோ நம்ம அறிக்கையில எந்த இதையும் நம்ம மாத்தல, சொல்லப்பட்டதுல எந்த இதையும் மாத்தல. சொன்னது சொன்னபடி துல்லியமாக இன்று இரவிலிருந்து தென் தமிழக பகுதிகளில் மழை தொடங்கி அநேக இடங்களிலும் பரவலாக மழை தீவிரம் அடைய இருக்கிறது. நாளை இன்று இரவு நள்ளிரவெல்லாம் டெல்டா மாவட்டங்களில் மழை தொடங்கி நாளை காலை அதிகாலையிலிருந்து மழை தீவிரமாக டெல்டா கடலோரத்தில் தொடங்கி தொடர் மழையாக ஒரு 5 தினங்களுக்கு தொடர் மழையாக பெய்ய இருக்கிறது. சோ அதுக்கப்புறம் டிசம்பர்ல தென் மாவட்டங்களை நோக்கி அடுத்து ஒரு நிகழ்வு வருகிறது. சோ இந்த மழை ரொம்ப மோசமான பாதிப்பு இருக்குங்க, சாதாரண பாதிப்பு கிடையாது, ரொம்ப ரொம்ப மோசமான பாதிப்பு. இதை எதிர்கொள்வதற்கு பொதுமக்கள் ஆயத்தமாகுமாறு நான் அறிவுறுத்துகிறேன், அன்புடன் அறிவுறுத்துகிறேன். மேலும் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து எனக்கு என்ன சப்போர்ட் வேணும்னா, சோ வந்து சின்னதா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்பப்போ அப்பப்ப நீங்க அந்த டெல்டா மக்களுக்கு இன்ஃபர்மேஷனை உங்களால முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே ஷேர்னு ஒரு பட்டன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில டெல்டாவில இருந்து இந்த மாவட்டங்கள் யாராவது இருக்காங்கன்னா, ரொம்ப உச்சகட்டம்னா நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள் ரொம்ப ரொம்ப உச்சம். இந்த ரொம்ப உச்சத்துல இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்கள்லாம் இருக்கக்கூடியவர்கள் அனுப்பிடுங்க, வீடியோ தவறாம அனுப்பிடுங்க. எங்க பால் பாக்கெட்டு, பிரெட்டு, உணவுப் பொருட்கள், தேவையான ஆடைகள், முக்கியமான ஆடைகள் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் பெரியவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய இடங்கள், இதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல